வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்பெல்லாம் திடீர்னு சம்டைம்ஸ் செம்ம கடுப்பா இருக்கும், வெறுப்பா இருக்கும். சில பேர் ஈஸியாக ஜெயிச்சிடுறாங்க, நம்ம எப்போ பார்த்தாலும் கஷ்டப்பட்டு இருக்கோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்க சில பேர். ஆனா அவங்களோட வாழ்க்கையை உள்ள போய் நம்ம பார்க்கறோமான்னு கேட்டால் பார்க்கறது இல்லை. ஜஸ்ட் லைக் that நமக்கு ஒரு அசம்ஷன்ல ஓட்டிட்டு இருப்போம். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு மிகப்பெரிய நபர் ஐம்பத்தி ஆறு வருஷத்துக்கான வருஷத்தினுடைய கடின உழைப்புக்கு அப்புறம் இருநூறு படங்களுக்கு நடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு முக்கியமான அங்கீகாரம் கிடைக்குது. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கி சான். ஏன்னா ஜாக்கி சானோடைய எவ்வளோ பெரிய ஹாலிவுட் ஆக்டர்னு உங்களுக்கு தெரியும். பட் ஹாலிவுட்டுக்கு வரக்கு முன்னாடி அவர் ஒன்லி அவங்களுடைய சைனீஸில் மட்டும் நடிக்கிறாரு. ஹாலிவுட் வந்ததுக்கப்புறமும் அவர் நிறைய ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஐம்பத்தி ஆறு வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருந்ததுக்கப்புறம் இரநூறு படங்களுக்கு மேலே நடிச்சதுக்கப்புறம் தான் அவருக்கு ஆஸ்கர் அவார்டு கிடைக்குது. அதை விட கஷ்டம் நீங்கள் தான் பட்டிருப்பீங்களா? ஸோ எல்லாத்தையும் கஷ்டம் இருக்குது. நல்லா உழைங்க, வெற்றி உங்களதே.